நிறமாலை. பொருளொன்று எரியும் போது வண்ணங்களை உமிழ்கிறது. வண்ணங்களே மின்காந்த கதிர்வீச்சு ஆகும். இங்கு ஒரு வாயு எரிகிறது. இந்த வாயுவிலிருந்து பெறப்பட்ட ஒளி ஒரு நிறமாலை மானி வழியாக சென்று ஒரு தொடர் நிறமாலையை நமக்கு கொடுக்கிறது. இந்த தொடர் நிறமாலை சிவப்பு நிறத்தில் மட்டுமே காணப்படுகிறது. ஏனென்றால் இது குறைந்த வெப்பநிலையில் உள்ளது. மின்காந்த கதிர்வீச்சு வெப்பநிலையை சார்ந்ததாகும். எனவே இந்த வாயுவின் வெப்பநிலையை நாம் உயர்த்துகிறோம். உயர்த்தி அதனால் பெறப்பட்ட ஒளியை நாம் நிறமாலை மானி வழியாக செலுத்தி நாம் ஒரு நிறமாலையை பெறுகிறோம். இந்த நிறமாலை சிவப்பு நிறத்திலிருந்து பச்சை நிறம் வரை நீண்டிருக்கிறது. திரும்பவும் நாம் வாயுவின் வெப்பநிலையை உயர்த்துகிறோம். இப்பொழுது பெறப்படும் நிறமாலை சிவப்பு நிறத்திலிருந்து பச்சை நிறத்தை தாண்டி நீலம் நிறம் வரை நமக்கு கிடைக்கிறது. மீண்டும் நாம் ஒரு வாயுவை உயர் வெப்பநிலைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது அது வெள்ளை ஒளியில் ஒளிரும். இந்த ஒளியை நாம் நிறமாலை மானி வழியாக செலுத்தி பெறப்பட்ட தொடர் நிறமாலையில் சிவப்பு நிறத்திலிருந்து ஊதா நிறம் வரை உள்ள எல்லா அலைநீளங்களும் உள்ள எல்லா வண்ணங்களும் நமக்கு கிடைக்கும். ஒளியின் நிறப்பிரிகை. ஒரு வெள்ளொளியை நாம் ஒரு முப்பட்டகத்தின் வழியே செலுத்தும் பொழுது அது நிறப்பிரிகை அடைந்து 7 வண்ணங்களை நமக்கு கொடுக்கிறது. வெள்ளொளி ஒன்றை முப்பட்டகம் வழியாக செலுத்தும் பொழுது 7 வண்ணங்களாக பிரிகை அடையும். திரையில் இதனை தொடர் நிறமாலையாக கணக்கிடலாம். இந்நிகழ்ச்சிக்கு ஒளியின் நிறப்பிரிகை என்று பெயர். நிறப்பிரிகையினால் திரையில் பெறப்பட்ட வண்ணங்களின் தொகுப்பே நிறப்பிரிகையினால் திரையில் பெறப்பட்ட வண்ணங்களின் தொகுப்பே நிறமாலை ஆகும். இதை நாம் பெரிதுபடுத்தும் பொழுது சிவப்பு நிறத்திலிருந்து ஊதா நிறம் வரை உள்ள எல்லா வண்ணங்களும் இதில் இருக்கும். எல்லா வண்ணங்களும் என்றால் அதன் அர்த்தம் எல்லா அலைநீளங்களும் இருக்கும். இந்த நிறமாலைகள் இரண்டு மிகப்பெரிய பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் முதல் வெளியீடு நிறமாலைகள். ஹைட்ரஜன் வாயு, வெப்பமான ஹைட்ரஜன் வாயுவிலிருந்து பெறப்பட்ட ஒளியை நாம் ஒரு நிறமாலை மானி வழியாக செலுத்தும் பொழுது நமக்கு சில வண்ண கோடுகள் கிடைக்கின்றன. இந்த வண்ண கோடுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் மட்டுமே இருக்கும்.
சிவப்பு நிறத்தில் ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் கொண்ட வரி கிடைக்கிறது. பச்சை நிறத்தில் ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் கொண்ட வரி கிடைக்கிறது. அதேபோல் நீலம் மற்றும் ஊதா நிறங்களில் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் கொண்ட வரி நிறங்கள் கிடைக்கின்றன. இதற்கு ஹைட்ரஜன் வெளியீடு நிறமாலை ஆகும். இப்பொழுது இரண்டாவது வகை உட்கவர் நிறமாலை. அதிக அடர்த்தி வெப்ப பொருளிலிருந்து நமக்கு வெள்ளொளி கிடைக்கிறது. இதை நாம் ஒரு நிறமாலை மானி வழியாக செலுத்துகிறோம். செலுத்தி பெறப்பட்ட நிறமாலை நமக்கு நன்றாக தெரியும். அது ஒரு தொடர் வெளியீடு நிறமாலை ஆகும். இதில் எல்லா வண்ணங்களும் அதாகப்பட்டது எல்லா அலைநீளங்களும் இருக்கும். இப்பொழுது நாம் ஒரு குளிர்ந்த ஹைட்ரஜன் வாயுவை வெள்ளொளியின் செல்லும் இடத்தில் வைக்கிறோம். இப்பொழுது வெள்ளொளி அது குளிர்ந்த ஹைட்ரஜன் வாயு வழியாக செல்கிறது. இந்த குளிர்ந்த ஹைட்ரஜன் வாயு தான் வெளியிட்ட வெப்பமாக இருக்கும்போது தான் வெளியிட்ட ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் கொண்ட ஒளிகளை உட்கவர்ந்து கொள்ளும். அந்த ஒளிகள் குளிர்ந்த ஹைட்ரஜன் வாயுவை தாண்டி வராது. எனவே நிறமாலை மானி வழியாக சென்ற ஒளி நமக்கு ஒரு ஹைட்ரஜன் உட்கவர் நிறமாலையை தருகிறது. இங்கு சில கருப்பு வரிகள் இருக்கிறது. இதன் காரணம் இந்த இடத்தில் எந்த ஒளிகளும் வரவில்லை. அதனால் இது கருப்பு வரிகளாக தென்படுகிறது. இந்த இடத்தில் பெறப்படுகின்ற ஒளி மேலே கொடுக்கப்பட்ட வெளியீடு நிறமாலையில் உள்ள அதே இடத்தில் தோன்றும். எந்த அலைநீளம் கொண்ட ஒளியை அது வெளியிட்டதோ அதுவே அது உட்கவர்ந்து கொள்ளும். நன்றி.